நல்லா தூங்குங்க. உங்கள் துணை சூப்பரான ஜாதகமாக இருந்தால் இதை பார்க்கும். நல்ல தூக்கம் மன அமைதி தரும், தாம்பத்திய உறவில் உற்சாகத்தை தரும் என்கிறது சமீபத்தில் ஆய்வு. எவர் ஒருவர் நன்றாக உறங்குகின்றாரோ அவரால் தன் துணையை நன்றாக சந்தோஷப்படுத்த முடியும் என்பதை நிரூபித்து காண்கிறோம். ஜோதிடத்தில் மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிகள் உள்ளன. லக்கணத்தை அடிப்படையாக வைத்து ஒன்று முதல் பன்னெண்டு பாவம் வரை பார்ப்போம். ஜாதகத்தால் பன்னெண்டாம் வீடு என்பது அயனபோக ஸ்தானம். பெண் இன்பம், தாம்பத்திய உறவுகள் சுகம் தரும் பாவமாகும். கட்டல் ஸ்தானம் என்று கூறுவர். நல்ல தூக்கம் மன அமைதி தரும். தாம்பத்திய உறவில் உற்சாகத்தையை தரும் பாவம் என்பது பன்னெண்டாம் பாவம். எவர் ஒருவர் நன்றாக உறங்குகிறாரோ அவர் துணையை நன்றாக சந்தோஷப்படுத்த முடியும். அந்த ஆய்வு தூக்கம் இருப்பதை உணர்த்துகிறது. எனவே ஜாதக அடிப்படையில் பார்த்தால் லக்கணத்திற்கு பன்னெண்டாம் வீடு எனப்படும் மோட்சஸ்தானத்தில் அமரும் கிரகங்கள் பார்க்கும் கிரகங்கள் மகிழ்ச்சியாக தாம்பத்திய வாழ்க்கை அளிக்கிறது என்று ஜோதிடர்கள் கூறுகின்றனர். மெத்தை சுகம் ஒருவருக்கு நன்றாக அமைய வேண்டும் என்றால் மெத்தை வாங்கினேன் தூக்கம் வாங்க முடியவில்லை என்று புலம்புவார்கள். தூக்கம் என்பது ஒரு வரம். அதேபோல் ஒருவருக்கு அமையும் மனைவியை பொறுத்து நல்ல தாம்பத்திய வாழ்க்கை அமையும். ஒருவருக்கு நல்ல தூக்கம் இருந்தால் துணை உடனே தாம்பத்திய உறவுக்கு பற்றி ஆசை பதினாலு சதவீதம் வரை அதிகரிக்கும் என்று ஆய்வுகள் கூறப்படுகிறது. மனிதராக பிறந்த ஒருவர் குறைந்து ஏழு மணி நேரம் இருபத்தி இரண்டு நிமிடங்கள் நிம்மதியாக உறங்க வேண்டும். அப்போது தூங்கினால் பாலியல் ஆசைகள் அதிகரிக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு பாலியல் ஆசை தூண்டப்படுகிறது. பிறப்புறுப்பில் தூண்டுதல் அதிகரிப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. உடல் உறவு ஆசைகள் தூக்கம் தூண்டிவிடும் என்பதற்காக அளவுக்கு மேல் தூங்கக்கூடாது. அதுவும் ஒரு வகை ஆபத்து தான். சோம்பல் அதிகமாகிவிட்டாலும் உடல் உறவில் ஈடுபடுவது சற்று கடினமாக விடும் என்று எச்சரிக்கிற எச்சரிக்கிறார்கள் ஆய்வாளர்கள். சந்தோஷமான திருமண வாழ்க்கையில் ஒருவன் ஒருத்தியின் பண்பாட்டுடன் இந்த துன்பங்களை சமமாக ஏற்று குடும்பத்தை நல்வழியாக நடத்தி செல்வதன் மூலமே அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது குடியேறும். குரு பார்வை கோடி புண்ணியம் என்பார்கள். குரு பகவான் இருக்கும் இடம் லக்கணத்திற்கு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய ஸ்தானங்களில் இருந்தால் குரு பார்வை பெறும் பாவங்கள் எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் அதிலிருந்து கெடுதிகள் அனைத்தும் விளங்கிவிடும், நற்பலன்களே உண்டாகும். குருவின் பார்வை ஜென்ம லக்கணத்தையோ ஏழாம் வீட்டிற்கோ ஏழாம் அதிபதிக்கோ சுக்கிரன் அமையுமானால் மன வாழ்க்கை சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அவர்கள் நல்ல முறையில் அந்நியோன்யமாக வாழ்வார்கள்.
முத்த சண்டைகள். படுக்கறையில் மெத்தையில் போர்க்களத்தில் கணவன் மனைவி இருக்க முத்த சண்டைகள் அரங்கேற வேண்டும். அதற்கு பன்னெண்டாம் பாவம் என்ற வீடு தாம்பத்திய சுகம் தரும் இடமாக அமரும். கிரகங்கள் நன்றாக இருக்க வேண்டும். அந்த வீட்டை பார்க்கும் படுக்கறையில் முத்த சத்தங்கள் கேட்கும். இல்லாவிட்டால் ஓயாத சண்டை சச்சரவுகள் விடிய விடிய அரங்கேறும். கா தாம்பத்திய சுகம் ஆய்வு. பெண்ணின் ஜாதகத்தில் பன்னெண்டாம் வீடு சுபரட வீடாக இருந்தால், அங்கே சுபகிரகம் அமர்ந்திருந்தால் அந்த பெண் மாடி வீட்டு அதிபதி மனைவியாக போகும் அதிர்ஷ்டம் அமையும். மாடி வீட்டில் மகிழ்ச்சியான தாம்பத்திய உறவுகள் நீடிக்கும். உன்னத நட்பு இருக்கும். எந்த வீட்டில் கணவன் மனைவி நல்ல நண்பர்களாக இருக்கின்றார்களோ அவர்களை வீட்டில் நிம்மதியாக நிச்சயமாக இருக்கும். தாம்பத்திய உடல் உறவில் திருப்தி அடைவது முக்கிய விஷயமல்ல, திருப்திப்படுத்துவதே முக்கியம். சுகமான மேன்மையான உறவு. காலபுருஷன் தத்துவத்தைப்படி பன்னெண்டாம் வீடு மீனம். இது குருவின் வீடு. இந்த வீடு காமகாரன சுக்கிரன் உச்சம் பெறுவதால் புதன் நீச்சம் அடைகிறார். பன்னெண்டாம் வீடு குரு பகவான் ஜாதகருக்கு உதவி உறவில் சுகமும் மேன்மையிடும் திருத்தன்மை இருக்கும். சுகவாசிகள். பன்னெண்டாம் வீடு சந்திரன் வீடனாக கடகமாக இருந்தால் மிதமான உறவுகளை விரும்புவார்கள். அதுவே சுக்கிரன் வீடாக இருந்தால் தாம்பத்திய சுகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். அத்துமீற உறவு ஆசை. ஜாதகத்தில் பன்னெண்டாம் வீடு செவ்வாய் வீடான அமைந்தால் விவகாரமான அதிக உறவை விரும்புவார்கள். அதுவே புதன் வீடாக இருந்தால் உறவில் பலம் குறைந்து இருக்கும். பன்னெண்டாம் வீடு சனியின் வீடாக இருந்தால் உடல் உறவில் திருப்தி இன்மை ஏற்படும். உறவுகளில் எரிச்சல், மனக்கசப்பு, சலிப்பு ஏற்படும். குருவும் சுக்கிரனும் இணைந்து பன்னெண்டாம் பாவத்தில் அதிபதி பலம் பெற்று மிகவும் அவசியம். காதல், காம சுகங்கள் இந்த இடம் மூலகாரமாக உள்ளது. இந்த இடத்தில் நீச்ச பாவமான தீய கிரகங்கள் இல்லாமல் இருப்பது நலம் தரும். இந்த இடத்தில் நீச்ச கிரகங்கள், பாவ கிரகங்கள் பார்த்தால் காதல் சிறப்பாக அமையாது. திருமண பொருத்தின் போது ஜாதக பொருத்தம் மிகவும் அவசியம். காம என்ற விஷயங்களில் சந்தர்ப்ப சூழ்நிலை முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஒரு ஜாதகத்தில் எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் திருமணத்திற்கு பிறகு வலுவான சுப கிரக திசை நடைபெற்றால் மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குறிப்பாக குரு, சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் பலமாக இருந்து தசை நடைபெற்றால் வாழ்வில் சந்தோஷம் குறைவு இருக்காது.